எங்கே போறீங்க?
டவுனுக்கு போகிறோம் மேத்திரிங்க.
ஸோ லிப்ஸ்டிக் அடியவே அம்மா சொன்னால்.
மரக்கறி எல்லாம் பண்ண போவோம்.
அடுத்தது கீரை.
நாங்கள் இன்றைக்கு நெத்திலி குழம்பு ஆளுங்கீரானு
இங்க கீரையை
அடுத்தது
அவன் ஆடுவான். சே எடுவே பேர விளையாடுங்க. தண்ணி குடிச்சிட்டு வரீங்களா? தட் அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
அப்பம்மா
நான் ஜெயசிலி.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கண்ட வீட்டுக்கு வழியில் தான் இன்ட்ரோ எடுத்து நிற்போம். உண்மைக்குமே ஒரு ரெண்டு மூணு நாளாக நாங்கள் வீடியோ ஒன்றுமே பதிவு செய்யலை. பார்க்குற உறவுகள் எல்லாருமே யோசிச்சுட்டு இருப்பீங்க, என்னடா மூன்று நாளாகல மூன்று நாளாக ஆக்கள் ஒரு தடவையுமே காணையில் வீடியோவில் எதுவும் பிரச்சனை ஆக்க மாட்டோம். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எங்கண்ட போன ஒரு சின்ன ஒரு பிழை உண்டு. உண்மைக்குமே அதுதான். ஆனால் ஒரு சில பேர் வந்து நம்புறீங்களோ தெரியாது. இந்த போனை தான் வந்து இவ்வளோ காலமாக வச்சு வச்சு நாங்கள் கவனமாக வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருந்தாலும் இப்போ கொஞ்சம் போன் கொஞ்சம் மிஸ்டேக்காகி ஓஃப் ஆகலுக்கிட்ட அப்போ ஒரு மாதிரி நாங்கள் திருத்திட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சின்ன ஒரு வீட்டில் ஒரு முக்கியமான ஒரு ஒன்று முடிஞ்சுது. அப்போ அதனால் வந்து இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு காணொலியை தான் நாங்கள் இன்றைய பார்க்க போகிறோம். அது வந்து இன்ட்ரோ சொல்ல மாட்டோம், நீங்கள் அங்கே போனோன்னு தான் பார்க்கணும் மாதிரி. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா லண்டனில் இருக்கிற அண்டா நேற்றே தினம் கதைச்சிருந்தாங்க. அப்படியே ரூபன் அவ அப்பம்மா இருக்கா உங்களோட சனலில் இருக்கா கொண்டு வந்திருக்கா வீடியோ இருக்கா எடுக்கட்டா.
காட்டாது. ஆ
ஓ நேற்றைய தினம் அவங்க தான் வந்து சொல்லியிருந்தாங்க, எப்போ இல்லை ரூபன் உனக்கு உங்கள்ட அக்கௌண்ட் என்னோட இருக்குதானே, அதுக்கு கொஞ்சம் காசு வந்து போடுவேன். இந்த பைர கோயிலில் வந்து நீங்கள் முதல் கொடுத்த லண்டனில் இருந்த அந்த அம்மா வந்து கொடுத்த மாதிரி அன்னதானம் உண்டு வழங்கணும். அது என்னென்ன விஷயம் நான் அதை ரொம்ப பிறகு நான் சொல்கிறேன். ரெண்டு மாதிரியே சொல்லியிருந்தேன். உண்மைக்குமே thank you so much London அன்றைக்கேண்ணா.
ம்
இப்போ உங்களையும் வந்து ஆசைப்படுறாங்க எங்கள் சேனலில் வந்து நின்று சந்தோஷமாக கதை கட்டான் பெம்பர் அடிச்சு உங்களை ரொம்ப பிடிக்கும் அந்த எனக்கு.
ஆ
உங்களையெல்லாம் வந்து பார்க்கணுன்னு ஆசைப்படுறாவா.
ம் அவன்டே பார்க்கட்டும்.
நேற்று ரெண்டு சந்தோஷமாக பார்க்கட்டும் என்ன.
ஓ
உங்களால் வரலாம்னு பார்த்தாலாம் கிரைச்சிலா கிடக்கான். உங்களை ஒரு தரம் இல்லையா தங்களை சொந்த பந்தம்னு சொல்லி உங்களோட வீடி
ஏன்னா சொந்த சொந்தம் இல்லாட்டி வரலாம் தானே, நாங்கள் இருக்கிறோம் தானே.
வீடியோ நீங்கள் அப்படி தான் அதைத்தான் நான் சொன்னேன்.
ஓ
அப்போ நாங்களும் உங்களுக்கு ஒரு சொந்தக்காரர் மாதிரி தான் வாங்கோன்னு சொல்ல சரி இல்லை கால நேரம் போக பார்ப்போம்ன்ட்டு சொன்னவா.
ஆ
இப்போ சொந்தமார்களுக்கு அங்கே இல்லாட்டாலும் இப்போ வீடியோ பொறுத்தளவில் பார்த்து நாங்கள் ஒரு உறவுகளாக அதுக்கு வந்துட்டோம்.
ம் ம்
ம்
அப்போ நாங்கள் இப்போ உறவு தானே,
ஆ
ஆ
எங்களை நேசிச்சவ நேசித்து வரலாம் தானே.
ம்
வந்தால் தான் எங்கள் அன்பு அப்படின்றது உங்களுக்கு புரியும்.
உண்மை அதான் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்றைய தினம் கூட எங்கண்ட இலங்கையை வந்து ஆள்ற அனுரகுமார திசாநாயக்கா அவர் கூட வந்திருந்தாருன்னு.
ம்
அது கூட நாங்கள் போகல சூழ்நிலை. உண்மைக்கே பார்த்தீங்கன்னா அம்மா அங்கேன்னு எல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டா. அப்போ அதனால நான் வந்து போவே இல்லை.
பயமே
பயம் என்ற அளவுக்கு என்ன அம்மா தெரியாதே, கொஞ்சம் யோசிக்கவளுக்கிட்ட. அப்போ அதனால நான் போவேல. கூடுதலாக நிறைய பேர்ட்ட யூடியூப்ல எல்லாம் நான் பார்த்தேன். நான் பரவாயில்லை. இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா சரியான மாதிரி வெயிலும் வந்துட்டு அம்மா என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
எங்களுக்கு எங்களுக்கு இயன்றதை கொண்டு நடக்கிறோம்.
சரி, அப்போ சரி, அப்போ நாங்கள் இப்போ உள்ளுக்க வீட்டுக்கு உள்ளே போய் என்னென்ன விஷயம் செய்ய போகிறோம் என்று உறவுகளை நீங்கள் பாருங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். உண்மைக்குமே உங்களோட ஆதரவு கண்டிப்பாக எங்களுக்கு கடைசி மட்டும் வேணும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்கோ. இப்போ வந்து பார்க்க போகிற பொருள் என்னென்னு பார்த்தீங்களா, இதுதான் செத்தல் மிளகாய் வறுக்க போகிறோம். செத்தல், மல்லி, பெருஞ்சீரகம், மிளகு, கருவேப்பமிலை, இறைச்சி சரக்கு, அரிசி.
குத்தல்.
அது அதே சமயம் உங்களுக்கு நிறைய நான் சொல்ல வேணும். ரெண்டு கிலோ செத்தலுக்கு ரெண்டு கிலோ மல்லி, கால் கிலோ பெருஞ்சீரகம், நூற்றி ஐம்பது ரூபா மிளகு. அதே மாதிரி பெரிய ஒரு இறைச்சி சரக்கு பையும் வாங்கினாங்க. தேவையான அளவு சில பேர் அரிசி போடுறது, நாங்கள் தேவையான அளவு அரிசி எடுத்து வச்சுக்கிறோம். என்னத்த இஞ்சால பார்த்தா அந்த சட்டியும் சூடாக்கி வச்சிருக்கிறோம். முதல் நாங்கள் அரிசியை போட்டு வறுப்போம். போடுங்கோ.
ஆனால் அப்பமா வந்தால் தான் அம்மாவுக்கு ஒரு உற்சாகம் உண்டு வரும். என்ன
இஞ்சால பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் உதவிக்கு வந்தது. சசினு சசிகா என்ன எடுத்து தர வந்த நீங்கள்?
நாங்கள் மல்லி மிளகா
மல்லி மிளகாய்
மல்லியும் மிளகாயும் எடுத்து,
மல்லி
எரிஞ்சல போற போறீங்க.
மல்லியும் மிளகாயும் எடுத்துட்டு வந்த நீங்களோ? ஏன் இன்றைக்கு ஸ்கூல் போகல?
உண்டாக்க என்ன
இந்த சனி ஞாயிறு
போனது
உண்டாக்க
நான் போயிட்டேன்.
ஆ போகல. ஏன் போகல?
ஏ
இப்போ போய் சனி ஞாயிறு
இன்றைக்கு இல்லையோ?
ஆளுக்கு சொல்ல தெரியா சனிக்கிழமை? நான் சனிக்கிழமையில லீவ் என்ன?
இன்றைக்கு சனிக்கிழமை லீவு.
சொல்லுங்க.
லீவு
லீவு
லீவு, சனிக்கிழமை லீவு.
அப்போ உண்மையாத்த பள்ளிக்கூடம் போகிற நல்ல ஒரு விருப்பா.
ஆ அதான் நல்ல
ஓ ஓ இதுவா சின்னனுக்கு கொஞ்சம் அழுதா இப்போ சொல்றா
எல்லாருக்கும் விருப்பம்.
தம்பியாடா இல்லையோ?
உள்ளு போல கிளம்புது அத்தை.
அம்மா அம்மா
இது
ஓ அதில் பார்த்தீங்கன்னா அரிசி நல்ல வடிவா பாருங்க, பொன்னுரத்தில் நல்ல வடிவா வறுவாட்டுட்டு என்னத்த இனிமே நாங்கள் மிளகு போடுவோம். மிளகுக்கு அப்புறம் என்ன போடுறது? இறைச்சி சரக்குதோட போடுவோமே. இந்த அளவு இறைச்சி சரக்கை போடுவோம்.
அம்மா சரி உஷாராக தான் நிற்கிறேன்.
இல்லை கொஞ்சம் வறுபட்டோன்னா தான் நாங்கள் பெருஞ்சீரகம் போடுறேன்னு.
ஆனால் அப்பம்மா வந்தோடய இன்றைக்கு அம்மா கொஞ்சம் வேலைப்பாடு கொஞ்சம் குறை வேணும்,
ஓ கை கொஞ்சம் மாற்றுறது கூட வேறு இருக்கும். அதே மாதிரி அத்தைக்கும் இல்லை, இந்த ஆட்டு போடும் கை அவாக்கும் கைதான் பிரச்சனை, எங்களுக்கும் கைதான் பிரச்சனை. என்னத்த என்ன பெருஞ்சீரகம் போடணும்.
கொஞ்சம் பருப்பட்டு கொண்டு வரணுமோ?
இல்லை இல்லை சூடாயிட்டு தான்.
எங்கே வரைய?
டவுனுக்கு போகிறேன், மேய்க்கிறீங்க? டவுனுக்கு போகிறேன்,
சோ லிப்ஸ்டிக் அடியவே அம்மா சுண்டல்,
அடி வாங்கல அதான் எல்லாரும் மடி அடிக்கண்டு
அம்மா சுண்டல்.
இந்த முன்னு
போய் அம்மா எங்கே போறீங்க? பிள்ளையான எங்கே போறீங்க?
டவுனுக்கு.
ஆ
காசுல போய் எவ்வளோ அன்னைக்கு
காசை காட்டு.
அது பேச பேசாம
இங்கே அடுத்தால கொஞ்சம் விட மகா லிப்டிக்கால
லிப்ஸ்டிக் கிடக்கவா புள்ள அம்மாட்டா.
அங்கே பாரு.
சரி சரி போயிட்டு வாங்க. அவன் தசன் தசன்
பாய்.
பாய் பாய்.
லசன் கிடக்கடா. பார்க்குற உறவுகள் யோசிப்பீங்க என்ன ரூபணம் போய் நின்று முன்னு கதைக்கலாம் தான். உண்மையாக பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கிற ஒரு ஆள் இல்லை. தம்பியாக்களும் வேலைக்கு போயிட்டாங்க. பாப்போம் தங்கச்சி இப்போ கடைக்கு போயிட்டால் தங்கச்சி வந்தால் பார்ப்போம்.
அவ பார்த்தீங்களே மீன் மீன் சந்தை போறாங்க சொன்ன கடிச்சு கொண்டு போறான்.
அவங்க விற்கிறாங்க என்னதுக்கு அடிக்கத்தானே முடிஞ்சா தானே பேருந்து.
அதுதானே அப்பா நீங்கள் விடக்கூடாது, அதான் கதை.
ஓ மே முடிஞ்சா தானே பேருந்து போய் வாங்கலாம்.
அது இப்போ இப்போ நான் கூட பம்பெல்லாம் தங்கச்சியை கொஞ்சம் இப்போ இதாக கலாய்க்கிறது. ஆனால் ஓகே பிரச்சனை இல்லை. பொம்பளை பிள்ளைன்ட்டு அது கொஞ்சம் வடிவாக இருந்தால் தான் நல்ல பொடியெல்லாம் சாதுவா லுக்கு விடக்க நல்லா இல்லை இருக்கு.
எங்க ரெண்டு குழந்தைய கண்டு நொக்கு விட போய்
இங்கே இங்கே புள்ளைகள் இருந்தப்பா குளறுது.
தண்ணி குடிச்சிட்டு வரேன்.
தண்ணி குடிச்சிட்டு வரீங்களா
தண்ணி குடிச்சிட்டு வரீங்க.
தண்ணி
தச்சின்? பிள்ளை நம்ம அங்கே போகிறா மீனுக்கு ஏன் பிள்ளைய கொண்டு விட்டுட்டு போகிறா
மீனுக்கு
என்ன மீன் வாங்க போறா?
தச்சின்? ஏன் பிள்ளைய விட்டுட்டு போகிறா?
இது
ஆ நீங்கள் கேட்க என்ன சொன்னவா?
சரியா
விட்டுட்டு போய்
ஆ சரி பிள்ளைங்க அப்பா அங்கே.
கருவேப்பிலை போடக்கூடாது,
ஆ கருவேப்பிலை எந்த அளவுக்கு
அது பேருந்து போடுவோம், பெருஞ்சீரகத்தை போடுவோம்.
பெருஞ்சீரகம் போட்டோம்,
பெருஞ்சீரகம் தான்.
பெருஞ்சீரகம் போடுவோம். நல்ல பச்சை பெருஞ்சீரகம் என்ன
ரைட்.
ஓ அதான் என்னன்னு தெரியாத பெருஞ்சீரகத்தை பாருங்க.
நல்ல வடி விஞ்சு வேறுங்க. அத்தை ஒரு ஆசைப்படுறாயோ ஏன் பச்சையா இருக்கன்னு என்ன
இந்த பச்சை இந்த வேசண்ட கலர்
இங்கே
பார்த்தீங்களா? பச்சை ரேசனுக்கா பச்சை கலர்.
இந்த வீட்டான என்ன?
ஆ அப்போ இந்த பேசுன்ற கலர் என்ன
ஆனால் இப்போ பீச்சு நல்லா ஆடுவான்னு
ஏ கொஞ்சம் அப்ப அம்மம்மாவை அம்மம்மா கொஞ்சம் பார்த்தீங்களா? அப்போ போங்க ஆடுங்க
ஆனால் முறை முறையிலேயும் வடிவா உறவுகள்கிட்ட சொல்லணும் என்னென்ன விதமாக நீங்கள் வறுக்கிறீர்கள் ரெண்டெல்லாம்.
ஆடுங்க ஆடுங்க, ஆட்டத்தை பாருங்க,
எல்லாம் போட்டா காட்டினானே
அவன் ஆடுவான். சே எடுவே பேர விளையாடுங்க.
ஆட்டத்தை பாருங்க.
என்ன?
எடுவே மாதிரி வித்தியாசம் ஆடுவியா
அது என்ன மாதிரியே காட்டுறீங்க வித்தியாசம் என்னண்ட பாருங்க.
தம்பி? ஒரு ஸ்டெப் ஒன்று போடுறான்.
காடி காட்டுங்க. என்னண்டு என்னண்டு முதல்ல அண்ணன் காடி காட்டுங்க. இப்படி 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 என்னண்டா நீங்கள் பாடி நீங்கள் இப்போ இப்படி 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 ஆடி நீங்கள் முதல்ல அண்ணா
ஆனால் அம்மாண்ட அடுவேயும் பரவாயில்லை.
எடுத்து எடுக்கத்தான் போகிறோன்னு போகிறோங்கோ. ஆறுதலா எல்லாருக்கும் காட்டுவான்
உங்க
ம் ரத்தத்தை மாற்றிக்கொண்டு அம்மம்மா.
அம்மம்மா. ம் ஆ காணும் காணும். பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் போட்ட இவ்வளவுமே நல்ல வடிவாக பொன்னுரத்தில் பருவட்டு வந்துட்டு என்ன.
ம்
ஆக நாங்கள் வறுத்தோம்னா தூள் நெறிஞ்ச ஒரு கருப்பாக காட்டுமே நட்டேன். இப்போ நல்ல பருவமாக வந்துட்டு நாங்கள் இதை இப்போ இதுக்கு இறக்கி போடுவோம்.
விட்டுக்கோ விட்டு பின்ன உடம்பு தூக்க
சுடுமோத்த
ஏலாது இல்லை அப்பம்மா.
வயசு போன நேரங்கள்ல எலும்பி இருக்க சொன்னா ஏலாது.
அதுதான்.
அது மல்லிகை போடுங்க.
பார்த்தீங்களோ இப்போ என்ன வழியாக இருக்க நீங்கள் வேறுங்கோ.
வடிவு தானே வறுத்தா வடிவு.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள் மல்லி போட போகிறோம்.
ம்
இப்படி தான் மிஷினில் போட்டுறது.
ரைட்.
அவன் அதுக்கு
சச்சின் என்ன பார்த்து கொண்டிருக்கிறீங்க?
பாப்போம் சச்சினா.
யோசிச்சு கொண்டிருக்கிறாரே.
அக்கா
அக்கா காணையில இருந்தா அக்கா வருவா. அப்போ அப்பா மாவட்டம் போட்டா வருவா.
அவ்வளவுதான்.
இப்போ பார்த்தீங்கன்னா மல்லி போட்டுட்டோமே அத்தை.
ம்
ஆனால் மல்லி கன நேரம் செல்லும் அத்தை அத்தை வறுக்க.
அது வறுக்க கருவேப்பிலை வறுவட்டு கொண்டு வரலாம்.
இப்போ நாங்கள் இதுக்கு கருவேப்பமே போடுவோமே.
ஓ
கருவேப்பிலை என்னது போடுற அப்பமா?
தூளுக்கு வாசத்துக்கு
ஏன் போடுறது?
வாசத்துக்கா?
வாசத்துக்கு
கருவேப்பிலை கடையில் போனீங்களா அவங்க என்ன அப்பமாவோட கிடந்தோ?
உங்களை விட்ட கொண்டு முண்டை உருகி கொண்டு வந்துட்டான்.
அத்தை சொல்கிறக்கே நான் அத்தை சொல்லிட்டேன்.
ம் பாத்திய
அத்தையாக்கள் அங்கால பிராக்கா நிற்க நான் மலம் ரெண்டு போய் முறிச்சு கொண்டு வந்துட்டேன் மரத்தில்.
அதெல்லாம் உசந்துடுதல்லே.
அத்தை இந்த கருவேப்பமே நல்ல வாசம் அத்தை. அதான் நான் வந்தேன். இல்லாட்டி கடையில் வாங்கியிருப்பேன்.
ம்
உங்கள் இந்த மரம் நல்ல வாசம். இது நல்ல வடிவாக போகணுமே அத்தை.
ஓ வறுக்கணும். பின்ன
இவ்வளோ இதோ நேரம் செல்ல போது என்னமோ தூள் வரும்
உரம் எடுத்துட்டு வாங்க ரெண்டு.
கிடாக்கத்தை தெரியும். இந்த வாங்க, நானும் கொஞ்ச நேரம் மாட்டுறேன் உங்களுக்கு நல்ல கை.
பொறுங்க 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 கடை கட்டுவேன். இப்போ சூடு பிடிக்கத்தான் வேண்டாம்.
ஆ அந்த மல்லியில் தேத்தண்ணி குடிக்கலாம் இல்லை? அந்த மல்லி தேத்தண்ணி.
ஓ மல்லி தேட்டோன்னு கோப்பி மாதிரி வறுத்து இடித்து அரிச்சு போட்டு
ம் இல்லை மல்லியும் வேறு என்ன போடுறோம் அந்த மல்லி தேத்தண்ணிக்கு?
மல்லிகை ரெண்டு நச்சீரம் போட்டு வறுக்கலாம். வறுத்து போட்டு இடித்து
வறுத்து தேத்தண்ணி குடிக்கலாம் என்ன அத்தை?
குடிக்கலாம் நச்சு.
சரி, இதை கொஞ்சம் வேண்டா வரத்தோன்னு பார்ப்போம் அப்போ.
ம் உடம்பு கொண்டுங்கோ.
ஓ நாங்கள் வறுத்தோன்னா வா.
ரைட், எல்லாம் சொல்லி கொடுக்க வேண்டி கிடக்கேனே அப்பமா.
இப்போ இப்போ மல்லி நல்ல வடிவாக வறுவட்டுட்டேன் அத்தை.
ம் ஓ
நாங்கள் என்ன இறக்குவோம்.
கவனம்.
அம்மா சரியான ஊக்கமாக தான் நிற்கிறேன். இந்த எடிட் பண்ணுறாள் சரி, எத்தனை கட் பண்ணி கட் பண்ணிக்கடா அப்போ எடுக்கிறது.
ம் சரி
ரைட்.
நிறைய வறுக்கல் இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்தா தெரியாது என்ன அத்தை?
சரி நீங்கள்லாம் வறுக்கணும்.
செத்தண்ணி எண்ணெய் விட்டு கொஞ்சம்
அது என்ன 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 விட புரியல.
ஆ இதில் போட்டுட்டு அப்புறம் விடுங்க.
வறுப்பான். சொட்டு சட்டி போட்டால் கொஞ்சம் சுட்டுல இருக்கு.
ஆ கணக்கு கணக்கு என்னவா
ம் இங்கே பாருங்கோ, நாங்கள் செத்தல் போடுவோம். நாங்கள் ரெண்டாக பிடிச்சி வச்சிருக்கிறோம். ஏன்னாண்டா ஒரே தரமாக போடல, ரெண்டு ரெண்டு தரம் போட்டு எடுக்க போகிறோம்.
எங்க ம்
அங்கே பாருங்க, அங்காலேயும் இருக்கேன்னு அத்தை. நான் கிண்டட்டும் தாங்கோ.
ம்
இங்கே பாருங்கோ, இன்னேடம் புசு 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 ரெண்டு பெரிய வரும்.
அவ என்ன அப்புறம் அப்பமா இது சவுக்கம் பரவ?
இது சவுக்கம்
சவுக்கம்
ஆ
ஒரு டம்ளர் ஆயிரத்தி முந்நூறுரூவா.
கொண்டு வந்து கொண்டு வந்து தார சொல்கிறீங்களே பிடிச்சி கொடுக்க.
ஏ அப்படிதான் அவன் கொண்டு வந்து தராம விடுறான்.
ஏனுங்க பாவம் இல்லை, அவர் பஜ்ஜியண்டா தான் நீங்கள் பிடிச்சி கொடுக்க. காஞ்சதா பார்த்து பாவம் மெல்லிசா கொண் காஞ்சதா பொறிச்சு கொண்டாந்து விற்கிறேன்.
காஞ்சதை கொண்டு போகக்கூடாதானே.
பாவம் கஷ்டத்தில்.
அதை கொண்டு வந்து வர வரைக்கும் நான் கொஞ்சம் எரிக்கிறேன்.
ம் நாங்கள் கண்டபடி பார்க்கலாம் கையுல
ஆனால் செத் செத்தல் மிளகா வள வறுக்கிறதையும் செல்வமம்மா பார்க்குறானே. லண்டன்லேருந்து வந்த அம்மா என்ன நடக்குதுண்டு பார்க்குற ஒரு உறவுகள் பார்ப்பீங்க.
கண்ணோட
அன்றைக்கு எங்கண்ட வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு வந்து அன்னதானம் கொடுத்த அம்மாவும் இருக்கா பக்கத்தை.
நாங்கள் செய்கிறத பார்க்குறா, குறவுதான் சொல்லுவா.
ஆனால் ஆனால் வீடியோவுக்கு தான் வரையில ஒரு சூழ்நிலை. பெருசாக அம்மாவுக்கு விருப்பங்கள் குறை வேணாம்.
அம்மாவுக்கு விருப்பம் இருந்தாலும் பிள்ளைகளுக்கு மெல்ல விரும்பணும்.
எனக்கு விருப்பம் இல்லை, எங்கள் பிள்ளைகளுக்கு விருப்பம் இருந்தால் நான் நூறாயிரம் பேர் ஒரு கோடி சனம் பார்க்குறதுக்கு எனக்கு
ஆ அப்போ நேரா
அதுதான் கூடுதலாக இப்போ அம்மா போல தான் ஒரு சில பேர் வந்து இந்த சோசியல் மீடியா விரும்புகிற குறைவு.
ஏன் தேவையில்லாத இல்லை.
ரெண்டு மூணு நாளைக்கு பிறகு ஒரு சர்ப்ரைஸாக ஒன்று பார்ப்பேனே என்ன அம்மாவால் பேத்திக்கு ஒரு சர்ப்ரைஸ் செய்ய போகிறான்.
என்ன என்ன
ஆ
ம் அது சொன்னால் பேருந்து சர்ப்ரைஸ் இல்லாமல் போயிடும்.
சர்ப்ரைஸ் இல்லை, சர்ப்ரைஸ்.
ஆ சர்ப்ரைஸ்
இல்லை இல்லை அந்த காலத்தில் அம்மா படித்தவ கூட தானே.
சரி, அதை சொல்லுவேன், மெயின் அதை சொல்லுவான் விடுவான். சசியாவுக்கு சங்கீதம் கற்றுக் கொடுக்க போகிறா பாடல்.
அதான் நான் கேட்டேன். நான் நேற்று கேட்டேன்னா நேரம் இல்லையாண்டியல்
அந்த பாடல் அம் அக்கா செய்து கொடுத்த பாடல் எனது பேரப்பிள்ளை பாடுவா வீடியோ.
நாங்கள் பார்ப்போம் தானே.
இல்லை. நான் வேறு சொல்லி கொடுக்குறேன், அதை அதை மட்டும் போடாதீங்க.
ஆ அப்படியே இல்லாமா என்ன
இப்போ நாங்கள் இப்போ ரெண்டு மூணு சொல்லி கொடுப்போம். இந்த நாளைக்கு அதை போடுங்க.
அப்போ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு பிரச்சனை இல்லை. இப்போ யார் இது சொன்ன என்ன பேர் உங்களோட பேர் என்ன?
கிட்ட
மினுசு
விஷயம் விட முகம் அடிய முகம் மறைச்சு போடுறேன்டா நான் செய்வேன். எங்களுக்கு நேரண்டா பிழைச்சிட்டு போட்டுமே. ரெண்டு வியூ வந்தாலும் என்ன வந்தேன் முகத்தை அப்புறம் ஓமண்ட உடனே இந்த முகத்தை திறந்து விட்டாங்கன்னா எனக்கு அங்கே வீட்டை வாசல்
கட்டஞ்சரி உறவு.
அக்காவுக்கு நல்ல வடிவான பொம்மை ஓட்டு விடுவார்.
அது என்ன சொன்னாங்க சொல்லுவாங்க, நீ இதுக்கு தான் போயிருந்தேன்.
ஆனால் சில நேரம் குரல்லையும் கண்டுபிடிச்சிருவீங்க நம்ம என்ன ஒரு சில பேர் சொந்தக்காரரும் பாக்கி பார்த்தா.
சொந்தக்கார ஒன்று தங்க ஒன்றோட தங்கச்சியாக அவள் பிடிப்பா, அவள் பிடிப்பா.
ஆ
பிள்ளைய பிடிக்க குரலை
இந்த கோயிலில் இருக்கிறவங்களெல்லாம் பிடிக்கணும். நீ செல்லம்மா செய்கிறான்னு சொல்லி சொல்லி வைக்கணும். அவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
முகம் தெரியாவிட்டால் போதும்.
சரி, நோமலாக தான் என்ன வரத்துக்கு என்ன பார்ப்போம்.
தம்பி ஆக்களுக்கு துப்புரா பிடிக்காது.
ஓ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நாங்கள் வறுத்துட்டோம்.
சரி
இங்கே பாருங்கோ, முதல் வறுத்து வச்சிருக்கிற செத்தலை நல்ல வடிவாக இருக்கு எண்ணெயெல்லாம் விட்டு.
முடிஞ்சு. ஓ இது கக்கிண்டுங்கோ.
அதே மாதிரி இங்கே நாங்கள் ரெண்டாக பொறுத்து தான் செய்த நாங்களே நல்ல வடிவாக இருக்கு, கல கலண்டு இருக்கேன்.
ஆ இறக்கி வை.
என்னமா நாங்கள் தூள் எல்லாமே வறுத்துட்டோம். என்னமா திரிச்சாப்புறம் வாக்க போகிறோமோ இல்லாட்டி திரி இப்படியே விடுவோம்.
இல்லை நோமலாக என்னமோ நாங்கள் கொண்டு திரிக்க போகிறோம் தானே.
ஆ திரிச்சிட்டு வந்து பார்ப்போம்.
ஓ சரி, ஆக்கள் இப்போ வந்துட்டு நான் பார்த்தீங்க டவுன் ஹாலில் போயிட்டு என்னது இப்போ நீங்கள் லிப்ஸ்டிக்லாம் லிப்ஸ்டிக்கெல்லாம் அடிச்சு கொண்டு
சரி.
கொப்பியெல்லாம் பண்ணுறாங்க சஸ்மின்.
பாவம் பாவம் தசின்ற கொப்பியை பாவம்.
பாப்பா என்னென்ன வேணும் ஆள் குள்ளாப்படி பாருங்க விளையாட்டங்க.
இது சசிரனுக்கு இப்படி.
தஜின் என்ன வேணும் நீங்கள்?
சசி நேரம் வாங்கி தந்தது.
பிள்ளை என்னென்ன வேணும் நீங்கள் சொல்லுங்கக்கா.
இது சசியாவுக்கு புத்தக, இது என்ன புத்தகம், புத்தாடை புத்தகம் ஜவ்வச்ச.
ஆ ஆ ம்
இது அம்முவுக்கு இறைச்சி இருக்குது.
ம் அவ்வளோ ரஜ்ஜி தான் சாப்பிட்றதே.
அடுத்தது மாட்டு இறைச்சி.
இவ எல்லாருக்கும் இப்போ வரான் மரக்கறி எல்லாம் பண்ண போகிறோம்.
ஆ
அடுத்தது கீரை.
நாங்கள் இன்றைக்கு நெத்தலி குழம்பு ஆளுங்கீரானு.
இங்கே கீரையை பாருங்க. கீரை.
அடுத்தது இறால். இதுக்குள்ளாடாக்கு
சரி ஓகே, சந்தோஷம். கொண்டு வடிவா சமைச்சு சாப்பிடுங்க.
ஆமாம்
லிப்ஸ்டிக்கு கொஞ்சம் அழிஞ்சு போச்சு, கவனமா.
வெயில்ல.
இங்கே இங்கே பாருங்க விளையாட்டு. இங்கே இங்கே ஏன் ஏன் ஓகேயா பாய்.
ஆமாம், பாய்.
சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா அம்மாவுக்கு எல்லாமே வந்து சொல்லியிருப்பாங்க திருச்சாக்கு அப்புறம் பாப்பம் பண்ணுற மாதிரிக்கு. உண்மைக்குமே அப்போ போயிட்டு வந்தால் இன்றைக்கு தினம் பவர் கட் கரண்ட் எல்லாமே வந்து அப்போ அதனால வந்து உண்மைக்குமே நான் டக்குன்ட்டு மறந்துட்டேன். இந்த கரண்ட்டு இல்லையன்ட்டு எனக்கு உண்மையாக தெரியாது. போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் கரண்ட் இல்லைன்ற மாதிரிக்கு. அப்போ இதோட வந்துங்க இந்த வீடியோ வந்து முடி முடிவடைய செய்ய போகிறோம். என்னப்பா
ஓ
என்ன
நீங்களே சொல்ல போகிறீங்களே அப்பம்மா?
என்ன சொல்ற, எல்லாம் வந்தாச்சு தானே.
ஓ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் இருக்கிற நீங்கள் திரிச்சு பாருங்க.
எங்க நேரம். ஆ ஆ
என்ன செத்தல் மிளகாய் வந்து என்ன செய்யணும்?
முழுசாக நாங்கள் போட்டது மாதிரி போட்டு நீங்கள் வறுக்கலாம்.
ம்
சில பேர் வெட்டி போட்டு போடுறத
ஆ வெட்டி போட்டும் போடலாம்.
ம்
நாங்கள் முழுசாக போட்டிருக்கிறோம்.
ம்
ம்
நீங்களும் அதே மாதிரி முழுசாக செத்த மிளகாய் போட்டு வறுக்கலாம். மினக்கரண்டு இல்லை இவைக்கும். இப்போ வெட்டி மினக்கறதுன்னு சொல்லி சில பேர் கடையில் தூளை வாங்கி சமைப்பினேன்,
ம்
ம் நாங்கள் மாட்டு.
திரிக்க மாட்டேனேன்.
ஆ
ம்
இது நீங்கள் முழுசாக போட்டு சட்டி காட்டிட்டு மல்லி இப்போ நாங்கள் போட்ட சீரகம் அவ்வளோத்தையும் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கறிக்கு மிளகாய்த்தூள் ரெடி.
இனிமேல் இனிமேல் கொஞ்சம் ஒரு கேரசூரமாக கொஞ்சம் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன உரைப்புத்தன்மை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது.
ம் நல்லா இருக்குது கறியில் கொஞ்சம் நல்லா இருக்கு.
நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா கடையில் தான் வந்து ஒரு சில டைமில் வந்து நாங்கள் தூள் பேக்கெட்டாக வேண்டுறோம். நாங்கள் இப்படி சில டைமுள்ள சந்தர்ப்பங்கள் கிடைச்சா கடையில் போய் அதுக்கு ஏற்ற பொருட்கள் எல்லாத்தையும் வந்து வேண்டி போட்டு உள் வைத்தியம் என்ன வீட்டு வைத்தியம்.
என்றாலும் நாங்கள் திரிச்ச தூளோட சமைக்கிற சாப்பாடு எல்லாமே நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். அதை போல் டேஸ்ட் எதுவுமே இல்லை என்னத்தை.
அன்றைக்கு மற்றது பார்த்திங்கன்னா லண்டன் அம்மா வந்து அரிசி பேக் வேண்டி தந்தோம், அதுவும் இன்னும் முடியலை கிடக்கு.
அதால் நாங்கள் பேர குழம்பு இறைச்சி குழம்புன்னு நல்லா திரிச்ச தூளில் போட்டு சமைப்போம்.
ம் இந்த கறியை பின்னேரம் திருப்பி போட்டு.
ஓ பார்க்குற ஒரு சில பேர் வந்து நல்ல கொமெண்ட்ஸும் எதுவும் எழுதி நம்ம அப்பம்மா லண்டன் நம்ம அரிசி வேண்டி தந்தேன்றதை சொன்னேன் நான்.
ஆ என்னண்டு. ம்
அப்போ பார்க்குற ஒரு சில பேர் வந்து அந்த பேட் கொமெண்ட்ஸும் சில எழுதிவினோம்.
என் சந்தோஷத்தில் வாங்கி தந்தால் அது எழுதுறதா
ம் இல்லை எதுவுமே எதுக்குமே வந்து நாங்கள் மனசில் வச்சிருக்க போகிறது இல்லை.
அதுதானே.
என்ன விஷயமா இருந்தாலும் நாங்கள் உறவுகள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறோம். நாங்கள் அதுதான் மனசில் ஒன்றும் இல்லாமல் அப்படியே ஓப்பனாக நாங்கள் எல்லாத்தையும் வந்து சொல்லுறோம். அப்போ இதோட வந்து இந்த வீடியோ வந்து நாங்கள் முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் என்ன விஷயமா இருந்தாலும் கமெண்ட்ஸ் மூலம் உங்களுக்கு நீங்கள் தெரிவித்து கொண்டீங்கன்னா பார்க்குற எங்களுக்கும் ஒரு சந்தோஷமாக இருக்குமே.
ம்
உங்களை நாங்கள் அறிஞ்சு கொள்வோம். எப்படி எப்படி எங்களை நேசித்து கொண்டிருக்கிறேன்.
கண்டிப்பாக எப்படி எப்படி உறவுகளும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. நாங்களும் ஏதோ ஒரு வகையில் சந்தோஷமாகத்தான் இருக்கிறோம். இப்போ தசினும் பார்த்தீங்கன்னா நேசரிக்கு எல்லாமே வந்து போக வழுக்கிட்டோடனே சரியான குழப்படித்தன்மை கொஞ்சம் கூட வா கிடக்கன்.
திங்கக்கிழமை நல்ல வடிவ வெளிக்கிடையே அப்பா நேசர் உடுப்பு கொடுத்தாச்சு.
ம்
ஆ சேர்ந்தது.
ம்.
சரி, அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம். நாளைக்கு ஒரு புதிய வீடியோ சந்திப்போம்.
பாய்.